என் அன்பிற்குரிய பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இயல் ஏழு நம்ம பார்த்து வர்றோம்ப்பா. இயல் ஏழுல கடந்த வகுப்புல நாம பார்த்தது தேயிலை தோட்ட பாட்டு, அது பார்த்தோம். இந்த வகுப்புல நாம பார்க்க போறது புறநானூறு. இந்த புறநானூறு இலக்கியத்தை பத்தி நாம ஏற்கனவே பதினோராம் வகுப்புல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம். இன்னைக்கு அதுல இருந்து ஒரு மிக அருமையான ஒரு பாடல். இந்த பாடலுடைய கருத்தை நாம ஆஹ் கடந்த அதாவது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் போது நம்மளுடைய மத்திய நிதி அமைச்சர் யாரு அப்படின்னா ஒரு பெண் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பாடலை நாம பாராளுமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவ்வளவு ஒரு பெருமையான இலக்கியம். அதாவது எத்தனை ஆண்டுகள் கடந்த போதிலும் அந்த பாடலுடைய கருத்து இன்னைக்கும் அரசு செய்பவர்களை நேர்த்தியாக அரசு நடத்துவதற்கு, இப்ப அரசன் தவறான வழிக்கு போறானா அதை திருத்தி சொல்லக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு அமைச்சர்களுக்கு இருக்கு. அந்த அமைச்சர்கள் யாரு அப்படின்னு கேட்டா பெரும்பாலும் தமிழ் படித்த புலவர்களாக இருப்பாங்க, தமிழாய்ந்த புலவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அருமையான பாடல் இது. நம்மளுடைய ஆஹ் ஆஹ் தமிழுக்கு மட்டுமல்ல உலக இலக்கியங்களுக்கே நல்லவற்றை சொல்லக்கூடிய ஒரு அருமையான இலக்கியம். அந்த பாதி பகுதி தான் நமக்கு பாடப்பகுதியா அமைக்கப்பட்டிருக்கு. புறநானூறு புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அதாவது புறப்பொருள் தொடர்பான நானூறு பாடல்கள். புறம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஒரு மன்னனுடைய வீரம், கொடை, வலிமை, புகழ் இவற்றையெல்லாம் சொல்வதோடு பொதுவான கருத்துக்களையும் எடுத்து சொல்லக்கூடியது. உலகியல் கருத்துக்கள். நாங்க உலகத்துல மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு தேவையான சில தத்துவங்களை உதிர்க்கக்கூடிய அற்புதமான கவிதை பேழை தான் இந்த புறநானூறு. அப்படி இந்த புறநானூறு வாயிலாக நாம் எண்ணற்ற அதாவது சங்ககால தமிழர்களுடைய வீரம், கொடை, புகழ், வலிமை, வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு இவற்றை எல்லாத்தையுமே நம்ம அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட அருமையான இலக்கியம் இந்த புறநானூறு. பிசிராந்தையார் அப்படின்னு பிசிர் என்ற ஊரை சார்ந்த ஆந்தையார் என்பது ஆந்தைன்னு பாடினதுனால அது ஆந்தையார் அப்படின்னு வந்துருச்சு. அப்படி ஒரு அருமையான புலவர் இவர். கோப்பெருஞ்சோழன் என்ற இவங்களுக்கு கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலே நட்பு கொண்டிருந்திருக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கல, இருந்தாலும் இருவர் மீதும் ஒருவருக்கு மிகுந்த அன்பு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொன்னு என்னன்னா, பிசிராந்தையார் கடைசி வரையும் தன்னுடைய தலை முடி நரைக்கவே இல்லை. அவருக்கு நரை திரை இல்லைன்னுவாங்க. அதாவது நரைனா வெளிர் முடி, திரைனா என்ன அர்த்தம், சுருக்கம். அப்படி இள முதுமை காலம் வந்த பொழுதும் இளமை காலத்தில் இருக்க இருப்பது போலவே இருந்த இருந்து வாழ்ந்த ஒரு புலவர். சங்க புலவர்கள்ல இவருக்கு ஒரு தனி இடம் இருக்கு. அவர் எழுதிய ஒரு பாடலை தான் நாம இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம்.
அப்ப குடிமக்களின் உளப்பாங்கை அறிந்து அதற்கு ஏற்றவாறு ஆட்சி புரிபவனே சிறந்த அரசன். அது என்னமோ உண்மைதான். மக்கள் மக்களாக வாழ்வதற்கு மக்களால் நடத்தப்படும் ஆட்சிதான் மக்களாட்சி அப்படின்னு லிங்கன் சொல்லியிருக்கிறாரு. எப்படி அரசாட்சி என்பது என்னன்னா, அரசன் தான் மக்களுடைய பிரதிநிதி என்பதை ஒருபோதும் மறந்துடக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன செஞ்சா நன்மையை சென்றடையும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அரசன், அதனாலதான் அவனை மன்னர்கள் நல்லா ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்களை இறைவனாக சொல்றாங்க. அதான் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு திருக்குறள் கூட சொல்லுது. அப்படி நாட்டின் வளர்ச்சிக்கு கேடு விளைவிக்கும் அரசனை நல்வழிப்படுத்துவதும் சொன்னா, ஒரு அரசன் மக்களுக்கு அநீதி இழைச்சா மக்களுடைய ஆஹ் இப்ப ஒரு அரசன் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தான் தோன்றித்தனமா தான் வச்சதுதான் சட்டம் அப்படின்னு இருந்தா அவன் போற வழியை கண்டு கண்டிக்கக்கூடிய பொறுப்பு அது யாருக்கு? புலவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் உண்டு. எனவே பெரும் பொறுப்பை சங்க புலவர்கள் மேற்கொண்டனர். புலவர்களின் அறிவுரைகளை தலைமேற்கொண்டு அரசர்களும் செயல்பட்டனர். நான் அரசன், நான் எதுக்கு நீங்க சொல்வதை கேட்கணும் அப்படின்னு இல்லாம, ஏன்னா புலவர்கள் தான் நீதி நூல்கள் பலவற்றை கற்றவர்கள், உலகியலை அறிந்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள். எனவே அவர்கள் கூறக்கூடிய நல்லனவற்றை தலைமேற்கொண்டு தன்னுடைய ஒரு ஒரு அவங்க சொல்லக்கூடிய கருத்தை வைத்து நல்லாட்சி செய்வதுதான் நல்ல அரசனுக்கு அழகு. சங்க பாடல் தொகுப்பில் இத்தகைய செவி அறிவுரு, செவி அறிவுருன்னா அறிவுருன்னா அறி அறிவுரைன்னு அர்த்தம்ப்பா. அறிவுருன்றது அளபடையில கொடுத்திருக்கிறாங்க, சரிங்களா? செய்யுளிசை அளபடையில கொடுத்திருக்கிறாங்க. என்னும் துறை பாடல்கள் நாட்டு நலனையும் நிர்வாக சீர்மையையும் பாடுவனாக உள்ளன பாடுவனவாக உள்ளன. பாத்துக்கோங்க. செவி அறிவுரு இன்னிசை அளபடையில கொடுத்திருக்காங்க, அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. பாருங்க, இப்ப இந்த பாடல் வந்து நமக்கு பிசிராந்தையார் எழுதிய பாடல். அந்த பிசிராந்தையாரை பற்றியும் இந்த புறநானூற்றை பற்றியும் ஒரு சில ஆஹ் பகுதிகளை பார்த்துக்கிறோம். இப்பகுதி புறநானூற்றின் நூற்றி எண்பத்தி நாலாவது பாடல் ஆகும். அப்ப இந்த பாடல் வந்து நூத்தி எண்பத்தி நாலாவது பாடல். இப்புறநானூறு புறம் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்படுகிறது. பண்டைய தமிழகத்தின் அரசியல் சமூக வரலாற்றை சொன்னா, அப்ப நம்ம அந்த காலத்துல மக்கள் எப்படி இருந்தாங்க, மன்னர்கள் எப்படி இருந்தாங்க, சமூகம் எப்படி இருந்துச்சு, இதையெல்லாம் நமக்கு அறிவுறுத்தக்கூடிய, நாம் தெரிந்து கொள்வதற்கு காலம் நமக்கு கொடுத்திருக்க மிகப்பெரிய கொடைனா அது இந்த புறநானூறு தான். கருத்து கருவூலமாக திகழ்கிறது. முடிவுடை மூவேந்தர். அப்ப முடிவுடை மூவேந்தனா அரசாட்சி செய்யக்கூடிய மூன்று வேந்தர்களும் குறுநில மன்னர்களும் வேளிர் முதலிய சிறப்பு பணி சிறப்புடை மக்கள், ஆஹ் போர் செய்திகள், கையறு நிலை, நடுகள் போன்ற பல்வேறு பொருண்மைகளை வெளிப்படுத்தும் இந்நூலை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு உவேசா அச்சில் பதிப்பித்தார். இதன் சிறப்பு கருதி இதனை பலரும் ஆங்கிலத்தில் பாருங்க, நம்ம புறநானூரை ஆங்கிலத்திலையும் ஆஹ் பிற மொழிகள்லையும் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியர் சார்ஜ் எல் ஹாட்ச் என்பவர் the four hundred songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru என்னும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இப்பாடலின் ஆசிரியரான, குறிச்சுக்கோங்க, இப்பாடலுடைய ஆசிரியரான பிசிராந்தையார் பிசிர் என்ற பாண்டிய நாடு, நம்ம நான் பாண்டிய நாட்டுல இருந்த ஒரு ஊரு, அந்த ஆந்தையார் என்பது இப்புலவரின் இயற்பெயர். இவர் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி, அந்த மன்னன் பேர் என்ன? அறிவுடை நம்பிக்கு பிசிராந்தையார் அரசனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையை உயர்நிலையில் இருந்த சான்றோர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மன்னனுக்கு அறிவுரை சொல்றாங்க. எப்பயுமே அறிவுரை சொல்லும் போது அவர்கள் கேட்பது போல சொல்லணும். சிலர்லாம் சொல்லும் போதே நமக்கு அதை செய்யணும்னு தோணும், சிலர்லாம் சொல்லும் போதே செய்யக்கூடாதுன்னு தோணும். அப்படி சொல்லக்கூடாது. அறிவுரை அறிவுரை வந்து அவர்களுக்கு எப்படி அவர்களுடைய மனதுல பதிகிறது மாதிரி அறிவுரை சொல்லணும். ஏன்னா அரசன் அந்த நிலையையும் மறந்துடக்கூடாது. ஒரு புலவனாக இருந்து அந்த அரசன் செய்யக்கூடிய தவறை அழகாக சுட்டி காட்டுகிற, அந்த வாழைப்பழத்தை ஊசி செலுத்துறாங்கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு பாடல் தான் இந்த பாடல். பாருங்க, இந்த திணை எப்பயுமே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு இலக்கிய பாடல், சங்க இலக்கிய பாடல் பார்க்கும்போது திணை துறை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப திணை பார்த்தோம் அப்படின்னா பாடான் திணை. பாடான் திணை எப்படி பிரிக்கணும்? பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. அவருடைய புகழ், அதாவது அரசனுடைய புகழ், வலிமை, கொடை, அருள்ன இரக்கம் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது. இது நம்ம பல முறை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாடான் திணை. இது பாடான் திணைன்னு கேட்டா நீங்க இதை எழுதணும். துறை செவி அறிவுருவு துறை. செவி அறிவுருவு அப்படின்னா அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு. நீ உன் கடமை இது, மக்களை நீ தான் காப்பாற்றணும். வெண்கொற்ற கொடையா, அந்த வெண்கொற்ற கொடை எதுக்கு கொடுத்திருக்கிறாங்க? அந்த கொடை எப்படி உலக உயிர்களை, அதாவது வெள்ளை நிலவு எப்படி உலக உயிர்களுக்கு குளிர்ச்சி தருதோ அது மாதிரி மக்களுக்கு குளிர்ச்சி தர்றது மாதிரி நீ ஆட்சி செய்யணும். செங்கோல் வலுவாம ஆட்சி செய்யணும். இதுதான் அரசனுடைய கடமை. தன்னுடைய அரச பகுதிக்கு உட்பட்ட ஆஹ் அந்த ஒரு உயிருக்கு கூட என்ன செய்யக்கூடாது, தீங்கு நேராம ஆட்சி செய்யணும். அதுதான் சிறந்த அரசாட்சி. அப்படித்தானே சொல்றாங்க. அதான் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும்னு சிலப்பதிகாரமும் சொல்லுது. அப்ப நம்ம வாழ்க்கையில அரசன் அவனுடைய பொறுப்பு வந்து அதிகம். ஒரு குடிமக்கள் கூட வருந்தாமல் ஆட்சி செய்யணும். அதுதான் அவனுடைய மிக முக்கியமான பண்பு. அதனாலதான் அவனுக்கு அவனை இறைவனாக சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அவன் இருக்கக்கூடிய இடம் அரண்மனை என்றால் கோயில்னு கூட ஒரு பொருள் இருக்கு, சரிங்களா? செய்யுமாறு அவன் கேட்க, கோனா இறைவன்பா, இல்னா ஆஹ் வீடு, அதாவது அவன் அரண்மனை, கோனா அரசன் ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப அரசன் இருக்கக்கூடிய இடத்த கோயில்னு சொல்றாங்க. ஏன்னா அரசனை என்ன செய்யறாங்க, ஆஹ் ஆண்டவனா பார்த்திருக்கிறாங்க அந்த மக்கள். பாருங்க, செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல் செவி அறிவுருவு என்னும் துறையாகும். அதத்தான் அப்ப செவி அறிவுருவு துறைனா என்ன அர்த்தம்? அரசனுக்கு நல்லவற்றை சொல்லக்கூடியது. அரசன் கேட்க அவன் அவன் முறை தவறாமல் ஆட்சி செய்வதற்கான கருத்துக்களை எடுத்துச் செல்வதுதான் செவி அறிவுருவு துறை. சரிங்களா? சரி, பாடலுக்கு போலாமா? பாருங்க. காய் நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பல நாட்கு ஆகும். நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதினும் கால் பெரிது கெடுக்கும். அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும் மெல்லியன் கிழவன் ஆகி வைகளும் வரிசை அறியா கல் என் சுற்றமொடு பரிவு தப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமேனா. இப்ப இந்த பாடலை ஒரு அருமையான உவமையை வைத்து விளக்கி இருக்கிறாங்க இவங்க. எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய வயல் இருக்கு, ஒரு சின்ன வயல் இருக்கு. இந்த ரெண்டையும் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வயல்ல விளைந்த நெல் இருக்கு பாத்தீங்களா, அந்த நெல்லெல்லாம் அறுத்து, சரிங்களா, அந்த நெல்லை அறுத்து நல்லா நெல்லை அரிசியாக்கி அந்த அரிசி வேக வைத்து அந்த யானைக்கு, ஒரு யானைக்கு நல்லா யானை எப்படி சாப்பிடும், கவளம் கவளமாக சாப்பிடும். அப்படி கவளம் கவளமாக சாப்பிடக்கூடிய அந்த யானைக்கு ஆஹ் ஒரு உணவாக்கி கொடுத்தால் அந்த நெல்லு கொஞ்சம் விளைஞ்ச நெல்லு கொஞ்சமா இருந்தா கூட அது எத்தனை நாட்களுக்கு பயன்படும், பல நாட்களுக்கு பயன்படும். ஆனா ஒரு மிகப்பெரிய நிலம் இருக்கு, நூறு நூறு காணி அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு காணி அளவுல இருக்கக்கூடிய நல்ல விளைஞ்ச நெற்கதிர்கள் முற்றி இருக்கு, பால் கதிர்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி முற்றிய நெற்கதிர்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நெற்கதிர்களை யானைய சங்கிலி அவுத்து விட்டு, யானைய சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கிறோம். அந்த சங்கிலி போட்டு அவிழ்த்து விட்டு நீ போய் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த யானை என்ன செய்யும், வேகமா ஓடி அப்படியே அந்த நெல் கதிர்களை பாதி இது பண்ணும். அது வாயில போகக்கூடிய கதிர்களை காட்டிலும் அதனுடைய காலால மிதிச்சு அழக்கூடிய அழியக்கூடிய பயிர்கள் அதிகமா இருக்கும்.
சரிங்களா? இது அதுதானே உண்மை. அப்படிதானே யானைக்கு தெரியுமா அது மெதுவா சாப்பிடணும் அப்படின்னு தெரியாது. அப்ப அதுக்கு வாயில போகக்கூடிய அது உண்ணக்கூடிய அந்த நெல்லை காட்டிலும் அது காலால மிதிபட்டு அழியக்கூடிய பயிர்கள் அதிகமா இருக்கும். எனவே ஒரு அரசன் என்ன செய்யணுமா, மக்களுடைய வருவாயை அறிந்து வரி வசூலிக்கணுமா. இப்ப நமக்கு சுங்க வரி சொல்றாங்க, ஜிஎஸ்டி சொல்றோம், எத்தனையோ வரியெல்லாம் சொல்றோம். அப்ப இந்த வரி எல்லாமே நம்ம இப்ப நமக்கு அரசு வருமானமே எதனால கிடைக்குது எதனால கிடைக்குது? நம்ம அஹ் செலுத்தக்கூடிய வரி, நாம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் வரி கொடுக்கிறோம். அதனாலதான் அரசாங்கமே அது போக குழாய் வரி செலுத்துறோம், ஆஹ் வீட்டு வரி கட்டுறோம், அப்புறம் நம்ம குடிநீர் வரி கட்டுறோம், அப்புறம் மின்சார வரி கட்டுறோம், எல்லாத்துக்குமே வரி இருக்குப்பா. அப்ப நாம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமான வரியெல்லாம் சேர்ந்துதான் அரசாங்கமே நடக்குது. அப்ப குடிமக்களுடைய காசை கொண்டுட்டு தான் அரசாங்கம் நடத்துது. எனவே வரி என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, வரியை வந்து அவர்கள் செலுத்தக்கூடிய வகையில இருக்கணுமா. அதை விட்டுவிட்டு வா நூறு ரூபாய்க்கு வந்து ஐநூறு ரூபா, நூறு ரூபாய்க்கு வந்து ஐம்பது ரூபா வரி போட்டோம்னா என்ன ஆகும்? மக்களால கட்ட முடியுமா? கட்ட முடியாது. அப்ப நாம வரியை கொஞ்சமா வசூலிச்சா நாடும் செழிக்கும், மக்களும் என்ன செய்வாங்க, நல்ல வகையில வந்து அரசனுக்கு வருவாயை கொடுப்பாங்க. ஆனா நம்ம மக்களுடைய நிலையை அறியாமல் வரியை வசூலித்து வரியை அவர்கள் வரி சுமையாக ஆக்கிவிட்டோம் என்றால் அவர்கள் எல்லாம் நம்ம ஆட்சியை அஹ் கவிழ்த்து விடுவார்கள் அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய கருத்து. பாருங்க, காய் நெல் அறுத்து. காய் நெல் அப்படின்னா முற்றிய நெல், காய்ந்து போன நெல். இது காய் நெல் என்பது வினைத்தொகை. காய் நெல் அறுத்து, நல்ல முற்றிய கதிர்களெல்லாம் அறுத்து கவளம். கவளம்னா என்னப்பா, யானைக்கு கவளமா ஆக்குறாங்க. யானைக்கு கவளம் தான் கொடுப்பாங்க. யா கொளினே அப்படின்னா கொடுத்தால்னு அர்த்தம். அப்ப காய் நெல் அறுத்து, அறுத்துன்றதை எப்படி பிரிப்பீங்க பகுபத உறுப்பு இலக்கணத்துல? அறுத்து என்பது வினையச்சம். அரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ. அரு என்பது என்னது? பகுதி. இத்து சந்தி. அடுத்த இத்து என்னது? இறந்த கால இடைநிலை. ஊ என்பது வினையச்ச விகுதி. காய் நெல் அறுத்து கவளம் கொளினே. கவளம்னா என்ன அர்த்தம்? அந்த யானைக்கு உணவு உணவாக கொடுத்தால், உணவு கவளங்களாக கொடுத்தால், கொளினேன கொடுத்தால். மா என்பது சிறிய அளவு, நிலத்திலேயே சின்ன அளவு. மா நிறைவு இல்லதும், மா நிறைவு அல்லதும் அப்படின்னா அது சின்ன வயலாக இருந்தாலும் இல்லாத அது பல நாட்கு உணவாகும். பல பல நாட்களுக்கு அந்த யானைக்கு அது உணவாக பயன்படும். பல நாட்கு அப்படின்னா பல நாட்களுக்குன்னு அர்த்தம். ஆகும்னா உணவாக பயன்படும். நூறு செயிறு ஆயுது. செரு அப்படின்னா வயல்னு அர்த்தம், குறிச்சுக்கோங்க. நூறு மா அப்படின்னா ஒரு சின்ன அளவு, அதாவது ஒரு ஏக்கர்ல மூணுல ஒரு பங்கு, அதுதான் மா. சின்ன அளவு, மூணுல ஒரு பங்கு. ஒரு ஏக்கர்லாம் வச்சுக்கோங்க, அந்த ஏக்கர்ல மூன்றில் ஒரு பங்கு. நூறு செரு அப்படின்னா நூறு ஏக்கர் அளவு. செருன்றது இப்ப இந்த மாவும் மாலாம் பண்டைய காலத்துல சங்க காலத்துல பயன்படுத்தப்பட்ட, இப்ப நம்ம எப்படி சொல்றோம், நம்ம நிலத்தை அளக்கிறதுக்கு சில இதை பயன்படுத்துறோம்ல, அந்த மாதிரி மா என்பது என்னது அர்த்தம்? மா என்பது என்னது? அந்த காலத்து அளவு, நில அளவை அளக்க பயன்படக்கூடிய ஒரு குறியீடு. மா நிறைவு இல்லதும், நம்ம இப்ப ஹெக்டேர் அப்படின்லாம் சொல்றோம்லப்பா, அந்த மாதிரி மா நிறைவு இல்லதும் பல நாட்கு ஆகும் நூறு சிறு ஆயினும் தமித்து. தமித்துனா தனியான அர்த்தம். புக்கு அப்படின்னா புகுந்தால், யானை அணியா போய் தின்னு அப்படின்னு தமித்து புக்கு உணின். உணினே அப்படின்னா உண்டால், அந்த யானை தனியா போய் உண்டுச்சுன்னா வாய் புகுவதினும், வாய்னா அதோடைய யானையுடைய வாயில் புகுவதை காட்டிலும், புகுவது எனினும் கால் பெரிது கெடுக்கும். காலில் அழிந்து காலில் மிதிபட்டு அழியக்கூடிய பயிர்கள், கெடுக்கும்னா அழிக்கும்னு அர்த்தம். அழியக்கூடிய பயிர்கள் பெரிது அப்படின்னா நிறையாக இருக்கும், நிரம்ப இருக்கும். இது நாலு வரையும் மனப்பாட பாடல். சரிங்களா? அறிவுடை வேந்தன், அப்ப அறிவா அறிவால் ஆட்சி செய்யக்கூடிய அறிவுடைய நல்ல வேந்தனானவன் நெறி, நெறினா வழின்னு அர்த்தம். வழி அறிந்து, வழினா அவன் ஆளக்கூடிய வழியையும் என்ன மக்களுக்கு என்ன செய்யணும், எது தேவை எது தேவையில்லைன்றத சிந்திச்சு அவன் ஆட்சி செய்தால் நெறினா வழி முறை. அறிந்து அப்படின்னா அது வினையச்சம். அரி கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் அரு பகுதி இத்து சந்தி திந்தானது விகாரம். அடுத்த இத்து என்னது இறந்த கால இடைநிலை. ஊ என்பது வினையச்ச விகுதி. கொளினே அப்படின்னா கொடுத்தால். கோடியாத்து அப்படின்னா அந்த மக்கள் எல்லாம் ஐயோ நமக்கு நம்ம நன்மைக்கு தான் அரசன் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி மக்களும் என்ன செய்வாங்கன்னா கோடி அளவுல விளைவித்து கொடுப்பாங்களாம். கோடி யாத்து அப்படின்னா சேர்த்துன்னு அர்த்தம். யாத்துன்னு அர்த்தம் சேர்த்து. நாடு பெரிது நந்தும், நந்தும்னா தலைக்கும். நாடும் அப்ப மக்கள் அப்படி கொடுக்கும் போது நிறைய திட்டங்கள் தீட்டலாம், நிறைய நிதி கிடைக்கும். அப்ப நாடும் பெருமையாக தழைக்கும். நந்தும்னா தலைக்கும்னு அர்த்தம்ப்பா. யாத்துனா சேர்த்து, நாடு பெரிதுனா நாடு மிகவும் செழிக்கும், தழைக்கும். நந்தும்னா செழிக்கும். மெல்லியன் கிழவனாகி, மெல்லியன்னா அறிவில்லாதவன் அர்த்தம்ப்பா. ரொம்ப எதையுமே கேட்காம, அடுத்தவர்கள் சொல்வதை கேட்காம, சில சில உறவினர்கள் சொல்வதை கேட்டு சிலருக்கு ஆட்சியை கவிழ்க்கணும்னே கூடயே இருப்பேன். சரிங்களா? அப்ப மெல்லியன் கிழவனாகி, அறிவு இல்லாத தலைவனாகி, கிழவன்னா தலைவன் அர்த்தம். அறிவு இல்லாத கிழவன் தலைவனாகி வைகளும், வைகள்னா நாள்தோறும் அர்த்தம், குறிச்சுக்கோங்கப்பா. தினமும் நாள்தோறும். வரிசை அறியா கல் என், வரிசைனா முறை, எப்படி ஆட்சி செய்யணும்ன்ற முறைய அறியா கல் என், கல்னா சுற்ற ஆரவாரம்னு அர்த்தம். அதாவது சுற்றத்தார் சிலர் சொல்வதை கேட்டுட்டு ஆடக்கூடிய அரசன். கல் அப்படின்னா ஆரவாரம், ஆரவாரம் மிக்க. எப்ப சில உறவினர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்க, இப்ப இப்ப சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவன் ஒரு பதவியில இருக்கானா அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அந்த இதுல இடத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசன்னா அரசன் மட்டும் தானே இருக்கணும், அரசன் தானே முடிவு எடுக்கணும், உறவினர்கள் சொல்வதெல்லாம் கேட்கக்கூடாது. அதுவும் ஆட்சியை கவிழ்க்கணும், அரசன் மக்களுக்கு சுமை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய உறவினர்கள் கூட இருக்கக்கூடாது. வரிசை அறியா கல், வரிசை அறியா ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சம். வரிசை அறியா, அறியா அப்படின்னா ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சம். வரிசை அறியானா வரிசையை அறியா, முறையை அறியா, இரண்டாம் வேற்றுமை தொகை. வரிசை அறியா கல் என், கல்னா ஆரவாரம், ஆரவாரம் மிக்க, அது ஒரு ஒரு குறிப்பு சொல். கல் அப்படின்னு ஒரு சத்தம், அந்த சத்தத்தோடு உடைய சுற்றம், சுற்றம்னா உறவினர்கள்னு அர்த்தம். உறவினர்களோடு சேர்ந்து பரிவு தப அப்படின்னா அறிவு கெட, அன்பு கெட. பரிவுனா அன்புப்பா, தபனா கெடன்னு அர்த்தம். அன்பு கெடு, அதாவது மக்களுடைய அன்பு, நல்ல அரசன் தானே, நல்லா தானே இருந்தேன், ஏன் இப்படி திடீர்னு மாறினான்னு மக்களுடைய அன்பெல்லாம் கெடுக்கக்கூடிய அளவிற்கு பிண்டம், பிண்டம்னா வரின்னு அர்த்தம், குறிச்சுக்கோங்க. பண்டம்னா பொருள், பிண்டம்னா வரி, பிண்டம்னா அர்த்தம் வரி. அப்ப அளவுக்கு அதிகமாக மக்களுடைய அன்பு கெடும் அளவிற்கு அவன் வரி வசூல் செய்தால், நச்சின் அப்படின்னா விரும்பினால், யானை புக்க புலம் போல, யானை புக்கனா யானை புகுந்த நிலம், புலம்னா நிலம், யானை புகுந்த நிலம் போல அவனும் உண்ண முடியாது, மக்களும் தரமாட்டாங்க. அதனால அவனுடைய அந்த அரசாட்சி ஆளக்கூடிய அந்த உலகமும் அந்த புவியும் கெட்டழியும் என்பது கருத்து. தானும் உண்ணான், அரசனும் உண்ணாமல் உலகமும் கெடுமே, உலகமும் ஆஹ் கெட்டு போயிரும் அப்படின்னு யார் சொல்றா? பிசிராந்தையார். எந்த மன்னனுக்கு அறிவுரை சொல்றாரு? அறிவுடை நம்பி. அந்த மன்னன் பேர் என்ன? அறிவுடை நம்பி. பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பிக்கு சொல்றாரு. அப்ப யானை புக்க புலம் போல, இதுதான் உவமைப்பா, குறிச்சுக்கோங்க. யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. அவனும் உண்ண மாட்டான், உலகமும் என்ன செஞ்சிரும், கெட்டு போயிரும் என்று சொல்றாங்க. பாருங்க, காய் நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பல நாட்கு ஆகும். அப்ப முற்றிய கதிர்களை அறுத்து யானைக்கு உணவு கவளங்களாக கொடுத்தால் அது சிறிய நிலமாக இருந்தாலும், அதான் ஒரு ஏக்கர்ல மூணுல ஒரு பங்கா இருந்தாலும் அது பல நாட்களுக்கு உணவாக பயன்படும். ஆனால் தனி தமித்து புக்கு உணினே, அப்ப நூறு வயல் அளவாக இருந்தாலும் யானையை தனியாக உண்ண அனுமதித்தால் அது வாய் புகுவதை காட்டிலும், அது உண்ணக்கூடிய நெற்கதிர்களை காட்டிலும் காலில் மிதிபட்டு அழியக்கூடிய பயிர்கள் அதிகமாக இருக்கும். எனவே அறிவுடை வேந்தன் தன்னுடைய முறையை அறிந்து கொடுத்தால், மன வரி வசூல் செய்தால் மக்களும் கோடி அளவு விளைவிப்பார்கள், அதனால் நாடும் மிகவும் செழிக்கும். இதே அறிவில்லாத அரசனாக இருந்து நாள்தோறும் தன்னுடைய முறைமையை அறியாமல், இப்ப இம்சை அரசன் மாதிரி சரிங்களா, அப்ப வரிசை அறியாமல் முறையை அறியாமல் கல் என் சுற்றமோடு ஆரவாரமிக்க அந்த உறவினர்களோடு மக்களுடைய அன்பு கெடும் அளவிற்கு வரி வசூலித்தால், வரி செலுத்த விரும்பினால், நச்சின் அப்படின்னா விரும்பினால், யானை புகுந்த அந்த நிலம் போல அவனும் உண்ணாமல் உலகமும் கெட்டழியும், உலகமும் துன்புறும், மக்களும் துன்புறுவார்கள் என்று இந்த பாடல் சொல்லுது. சரிங்களா? பாருங்க, காய்நெல் அப்படின்னா விளைந்த நெல்னு அர்த்தம். காய்நெல் என்பது என்ன? வினைத்தொகை சொன்னோம். மா ஒரு நில அளவு, ஒரு ஏக்கர்ல மூன்றுல ஒரு பங்கா. செருனா வயல் சொன்னோம், தமித்துனா தனித்து, புக்குனா புகுந்து, யாத்துனா சேர்த்து, நந்தும்னா என்ன அர்த்தம்? தழைக்கும். வரிசைனா முறைமை, அதாவது அர அரசாளக்கூடிய முறைமை. கல் என்பது ஒலிக்குறிப்பு சொல். பரிவு அப்படின்னா அன்பு, தபனா கெட, பிண்டம்னா வரி, நச்சின்னா விரும்பினார். பாருங்க, ஒரு மாவிற்கும் குறைந்த நிலமாயினும் அதன் கண் விளைந்த நெல்லை, அதனிடம் விளைந்த நெல்லை அறுத்து உணவாக்கி கவலமாக கொடுத்தால் யானைக்கு பல நாட்களுக்கு உணவாகும். நூறு மடங்கு பெரிய வயலாக இருந்தாலும் யானை தனித்து சென்று வயலில் புகுந்து உண்ணுமாயின் அது வா அதன் வாயில் புகுந்த நெல்லை விட அதன் கால்களால் மிதிபட்டு அழிந்த நெல்லின் அளவு அதிகமாகும். அதுபோல அறிவுடைய அரசன் வரி திரட்டும் முறையறிந்து மக்களிடமிருந்து வரி திரட்டினால் நாடு கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று செழிப்படையும். அரசன் அறிவில் குறைந்தவனாகி, அதான் ஆஹ் மெல்லியன் கிழவனாகின்னு போட்டிருக்காங்கல்ல, கிழவன்னா தலைவன் அர்த்தம். அறிவில்லாத மெல்லியன்னா அறிவுல மென்மையானவன் அர்த்தம். அறிவுல அப்ப அது கீழான அறிவு, கொஞ்சோன்னு அறிவுன்னு சொல்றோம்ல, அதுதான். அதன் முறைமை அறிந்து மக்களிடமிருந்து வரி திரட்டினால் நாடு கோடிக்கணக்கில் செல்வத்தை பெற்று செழிப்படையும். அதான் நாடு பெரிது நந்தும். அரசன் அறிவில் குறைந்தவனாகி முறையறியாத சுற்றத்தோடு, அதான் கல்லன் சுற்றத்தோடு ஆரவாரமாக குடிமக்களின் அன்பு கெட, அதான் பரிவு தப அன்பு கெடும் அளவிற்கு நாள்தோறும்னா வைகளும் வரியை திரட்ட விரும்புவது யானை தான் புகுந்த நிலத்தில் தானும் உண்ணாமல் பிறர்க்கும் பயன்படாமல் வீணாக்குவது போன்றது. அரசன் தானும் பயனடைய மாட்டான், நாட்டு மக்களும் துன்புறுவர் அப்படின்றது அந்த யானையுடைய படம். அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க அழகா, அந்த ஓவியத்தெல்லாம் பார்த்து நீங்க புரிஞ்சுக்கிறோம்.
அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு பாருங்க. காய்நல் அப்படின்னா வினைத்தொகை, புக்க அப்படின்னா புகுந்தன்னு தான் அர்த்தம். அது யானை புக்க, யானை புகுந்த நிலம், நிலம் என்பது பெயர் பெயர் சொல் தான், அதனால புக்க என்பது பெயரச்சம். அடுத்து பாருங்க, அரியா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அடுத்து பகுபத உறுப்பு இலக்கணம் எல்லாமே நம்ம பார்த்திருக்கிறோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதுவும் பார்த்தாச்சு. இதுல அந்த அவர் எழுதின ஜார்ஜ் எல்ஹார்ட் அந்த ஆங்கிலத்துல மொழிபெயர்த்ததை அதை பார்த்துக்கோங்க. பிசிராந்தையார் ஆஹ் அந்த நாட்டுடைய பேரு பிசிறு என்பது ஆந்தை என்பது அவருடைய இயற்பெயர், அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சிறந்த அரசு நிர்வாகத்திற்கு, அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு அரசு நிர்வாகம் என்பது மக்களுடைய நன்மைக்காக மட்டுமே அது நடக்க வேண்டும். அப்படி நடந்தாதான் அந்த அரசு நிலைக்கும், இல்லைன்னா அந்த அரசு கெட்டழியும். சிறந்த அரசு நிர்வாகத்திற்கு நீவீர் அளிக்கும் பரிந்துரைகளை நாளிதழ் தலைமை தலையங்கமாக எழுதுக அப்படின்னு. அதை நீங்க என்ன இந்த பயிர் பாதுகாப்பு இதெல்லாம் நீங்க பத்தி அதெல்லாம் அரசியல் அறிவு உங்களுக்கு இருக்கணும், நிர்வாக திறமையும் உங்களுக்கு இருக்கணும்ன்றதுக்காக இது கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்து இதுல இள இல கேள்விகள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் யானை புக்க புலம்போல இவ்வுவமைக்கு பொருத்தமான தொடர், அது என்னன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? யானை புக்க புலம் போல என்ன அர்த்தம்? தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது, அதுதானே பாச்சு. அதற்கு அடுத்து அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்தையார் கூறுவன யாவை? அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து இந்த கேள்வி. நாலாவது கேள்வி செவி அறிவுறுவு துறையை விளக்குக. செவி அறிவுருவுன்னா என்ன அர்த்தம்? அரசன் முறை தவறாமல் ஆட்சி செய்வதற்கு உண்டான கருத்துக்களை அவன் கேட்க, அவன் அறிவுரை சொல்வதுதான் செவி அறிவுறு, சான்றோட எழுதணும். சிறுவினா யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. உவமையையும் பொருளையும் பொருத்தி எழுதுக. அது உவமை உங்களுக்கு தெரியும், உவமை எழுதணும், உவமேயம் எழுதணும், உவம உருபு எழுதணும். யானை புக்க புலம் என்பது உவமை, தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்பது உவமேயம், போல என்பது உவம உருபு. பொருத்தம்னு போட்டு யானை வந்து ஒரு சின்ன நிலவு, அதன் விளக்கத்தை நீங்க த அழகா கொடுத்து எழுதணும். நாலு தலைப்பு வரணும், உவமை, உவமேயம், உவம உருபு, அதுக்கப்புறம் பொருத்தம் அப்படின்னு போட்டு அந்த பாடலுக்கான கருத்து, அந்த வரிக்கான கருத்தை எழுதியிருக்கணும். சரிங்களா? அப்ப இது எல்லாமே இந்த அதே மாதிரி காயினல் அறுத்து கவலம் கொளினே என்பது மனப்பாட பாடல்பா. காயினல் அறுத்து கவலம் கொளினே அந்த நாலு வரி இருக்கு பாத்தீங்களா, அந்த நாலும் மனப்பாட பாடல். எனவே அதையும் நீங்க என்ன செஞ்சுக்கிறணும், சரியா பாத்துக்கிறணும். புரியுதாப்பா? இன்னைக்கு வகுப்புல நாம புறநானூறு அப்படின்ற பகுதியை பார்த்திருக்கிறோம். இந்த பாடல் ரொம்ப அழகான பாடல். அந்த நாலு வரியை நீங்க வாசிச்சீங்கனாலே அது அழகா இருக்கும். அது எப்பயுமே மறக்காதீங்க. காய் நெல்லறுத்து கவளம் கொளினே மா நிறைவு எள்ளதும் பல் நாட்கு ஆகும் நூறு சிறு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதினும் கால் பெரிது கெடுக்கும். இது மனப்பாட பாடல். எனவே அந்த அரசு செய்யக்கூடியவர்கள், அரசாட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அரசு கட்டிலில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் மக்களுடைய எண்ணத்தை அறிந்து ஆட்சி செலுத்த வேண்டும் என்ற அற்புதமான கருத்தை இந்த பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு பிசிராந்தையார் வழங்குவதாக இந்த பாடல் நமக்கு இருந்திருக்கு. இந்த பாடலுடைய கருத்தை என்றும் நீங்கள் நினைவில் வைக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய வகுப்பில் இணைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி.